Goat திரைப்படம் நாளை திரையரங்குகளில் வெளியாக காத்திருக்கு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஸ்கிரீன்களில் படம் வெளியாகுதுங்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் ரெக்கார்டை வந்து GOAT படைக்க போகுதுங்கிறாங்க. அந்த ரெக்கார்ட் கலெக்ஷனை நம்பர்ஸில் சொல்லணும் அப்படின்னா நூறு கோடி நூற்றம்பது கோடி அப்படிங்கிறது சமூக வலைதளங்களில் வர தொடங்கிருச்சு.
அவங்க ப்ரொடியூசரே சொல்கிறாங்க ஒரு ஐயாயிரத்தி சொச்சம் தியேட்டர் நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. இருந்ததுன்னா நூறு கோடிங்கிறது அவங்களுக்கு ஈஸி தான். ஏன்னா வேர்ல்டு வைடு தானே அந்த collection, not only Tamil Nadu.
Tamil Nadu Vijay sir வந்து ஒரு நடிகராக இந்த படம் வெளியானா பரவாயில்ல, ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக உருவாகிட்டார். அந்த சமயத்தில் படங்கும் பொழுது நெருக்கடிகள் ஆட்டோமேட்டிக்காக தொடங்கிருச்சுங்கிறாங்க. பல இடங்கள்ல பேனர்களை அப்புறப்படுத்தியிருக்கதா சில செய்திகள் வருது.
இல்லை, அது இந்த புகைப்படங்களே ஷேர் ஆகிட்டு இருக்குது சோஷியல் மீடியாவில். சில தியேட்டர்களில் வந்து கார்பரேஷன் வந்து அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் செய்திகளாக வந்துட்டு இருக்கு. லியோ வரைக்கும் அங்கே அது இருந்தது இல்லை. லியோவுக்கு பிறகு இந்த படத்தில் தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு முன்பு வந்த ஏதோ ஒரு பெரிய படம், vijay படம் இல்லாமல் வேற ஏதோ ஒரு பெரிய படம் வரைக்கும் அது இருந்திருக்குல்ல. அப்போ இந்த படம் வரும்போது மட்டும் நான் எடுக்கிறேன்னா அப்போ அதற்குள் ஏதோ ஒரு நோக்கம் இருக்குல்ல. ஒரு சட்டம் ஒரு விதிமுறை அப்படின்னா அது எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கும்.
அனைவரும்
இவருக்கு ஒன்று அவருக்கு ஒன்றுன்னு எப்பவுமே அரசாங்கம் இருக்கக்கூடாது, தனி மனிதன் இருக்கணும்.
பொதுமக்களுக்கு தொல்லை கொடுக்காமல் தன்னுடைய செலிப்ரேஷன்ஸ் இருக்கணும்னு இருக்காரு. அண்ட் வந்து கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, தவிருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் தொடர்ந்து பல பேட்டிகளில் சொல்றது அதுதான். திரையில் அரசியல் இருக்கலாம், திரைக்கூடத்தில் இருக்கக்கூடாது, அதாவது திரையரங்கத்தில் இருக்கக்கூடாது.
இப்போ வெங்கட் பிரபு மற்றும் அந்த டீம் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு இன்டர்வியூலையும் ஒரு ஒரு விஷயத்தை ஆக மொத்தம் உளறிடுறாங்க. ஒன்று ஒன்று அது ஒரு ஹைப்பாக கிரியேட் ஆகுது இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஒட்டுமொத்த சஸ்பென்ஸ்களையும் இங்கவே உடைக்கிறாங்களோன்னு தோணுது இல்லையா சார்?
இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரம் தானேங்க சஸ்பென்ஸ். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு படம் திரைக்கு வந்து முதல் ஷோ அங்கே உடஞ்சிருது சஸ்பென்ஸ். த்ரிஷாவும் விஜயும் ஆடுற ஒரு டான்ஸ் இருக்குது, த்ரிஷாவையும் ஹைட் பண்ணுறீங்க. அதில் என்ன உங்களுக்கு வந்து வெளியில் தெரிஞ்சா என்ன, தெரியலனா என்னங்க, அதில் என்ன சஸ்பென்ஸ் வந்துட போகுது?
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு valaipechu Anthanan சார் நம்மளோட இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
GOAT திரைப்படம் நாளை திரையரங்குகளில் வெளியாக காத்திருக்கு சார். கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஸ்க்ரீன்களில் படம் வெளியாகுதுங்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் ரெக்கார்டை வந்து GOAT படைக்க போகுதுங்கிறாங்க. அந்த ரெக்கார்ட் கலெக்ஷனை நம்பர்ஸில் சொல்லணும் அப்படின்னா நூறு கோடி நூற்றம்பது கோடி அப்படிங்கிறது சமூக வலைதளங்களில் வர தொடங்கிருச்சு. எப்படி பார்க்குறீங்க இந்த ஓப்பனிங்?
இல்லைங்க, நீங்கள் என்ன நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஸ்க்ரீன் வந்து இருந்ததுன்னா நூறு கோடிங்கிறது அவங்களுக்கு ஈஸி தான். ஏன்னா வேர்ல்டு வைடு தானே அந்த collection, not only Tamil Nadu, world wide collection போது நிச்சயமாக அது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
Tamil Nadu,
அவங்க ப்ரொடியூசரே சொல்கிறாங்க ஒரு ஐயாயிரத்தி சொச்சம் தியேட்டர் நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க ஸ்க்ரீனு. அப்போ அது ஈஸி தானே. இப்போ கேரளாவை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாயிரும், தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாகிடும், ஆந்திரா கர்நாடகா ரெண்டும் ஆல்மோஸ்ட் அப்படி தான் இருக்குது.
ஆந்திரா கர்நாடகா
ஸோ அப்படி இதை மட்டுமே நீங்கள் கணக்கு பண்ணால் கூட முதல் நாள் ஹவுஸ்ஃபுல் தானே.
எப்படி இருந்தாலும் இப்போ அந்த நூறு கோடிங்கிறது ஈஸியாகவே முதல் நாள் கலெக்ஷனில் எட்டிருங்கிறது தான் சார். மீண்டும் மீண்டும் அதை ஜெயிலரை பீட் பண்ணுமா, ஆயிரம் கோடி அடிக்குமாங்கிறதெல்லாம் படம் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை குறித்து பேசலாம் சார். ஆனால் அந்த படம் வந்து இப்போ vijay சார் வந்து ஒரு நடிகராக இந்த படம் வெளியானா பரவாயில்ல, ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக உருவாகிட்டார். அந்த சமயத்தில் படங்கும் பொழுது நெருக்கடிகள் ஆட்டோமேட்டிக்காக தொடங்கிருச்சுங்கிறாங்க. பல இடங்களில் பேனர்களை அப்புறப்படுத்தியிருக்கதா சில செய்திகள் வருது.
எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது இந்த புகைப்படங்களே ஷேர் ஆகிட்டு இருக்குது சோஷியல் மீடியாவில். சில தியேட்டர்களில் வந்து கார்ப்பரேஷன் வந்து அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் செய்திகளாக வந்துகிட்டு இருக்குது. ஸோ அப்போ நிச்சயமாக ஒரு வன்மத்தோடு தான் அந்த வேலை நடக்குதுன்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா லியோ வரைக்கும் அங்கே அது இருந்தது இல்லை, அதே பேனருடைய அந்த இரும்பு எல்லாமே அங்கே அங்கே தானே இருந்துச்சு. லியோவுக்கு பிறகு இந்த படத்தில் தூக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அல்லது இதற்கு முன்பு வந்த ஏதோ ஒரு பெரிய படம் வச்சுங்களேன், vijay படம் இல்லாமல் வேறு ஏதோ ஒரு பெரிய படம் வரைக்கும் அது இருந்திருக்குல்ல. அப்போ இந்த படம் வரும்போது மட்டும் நான் எடுக்கிறேன்னா அப்போ அதற்குள் ஏதோ ஒரு நோக்கம் இருக்குல்ல. ஸோ அப்படி தான் நம்ம அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. பட்டு இந்த சீப்பு ஒழிச்சு வச்சு கல்யாணம் நிற்க போகிறதில்ல. அது எப்படி இருந்தாலும் அவங்க வந்து தொண்டை ரசிகர்கள் வந்து அந்த ஆர்வத்தில் பேனர் கட்டணும்னா அவன் எங்கே வேணாலும் தூங்கி கட்டிட போகிறான். ஆனால் ஒரு சட்டம் ஒரு விதிமுறை அப்படின்னா அது எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கணும்.
அனைவர்
இவருக்கு ஒன்று அவருக்கு ஒன்றுன்னு எப்போவுமே அரசாங்கம் இருக்கக்கூடாது. தனி மனிதன் இருக்கலாம், அரசாங்கம் இருக்கக்கூடாது.
ஓகே. இப்போ நடிகர் vijay அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. ஐ மீன் பொது பொது வெளியில் வரல, பட் சர்க்குலேட் ஆகுது சார். பொதுமக்களுக்கு தொல்லை கொடுக்காமல் தன்னுடைய செலிப்ரேஷன்ஸ் இருக்கணும்னு இருக்காரு. அண்ட் வந்து கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, தவிருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அறிவுரைகளை எப்படி பார்க்க?
நான் தொடர்ந்து பல பேட்டிகளில் சொல்கிறது அதுதான். திரையில் அரசியல் இருக்கலாம், திரைக்கூடத்தில் இருக்கக்கூடாது, அதாவது திரையரங்கத்தில் இருக்கக்கூடாது. அதுதான். ஏன்னா அது பலரும் வந்துட்டு போகிற ஒரு பொதுவான இடமா இருக்குது. அங்கே சாதி மதமெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. யார் வேணாலும் உள்ளே வரலாம், யார் வேணாலும் படம் பார்க்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வாசலில் ஒரு கொடியை கட்டிட்டீங்கன்னா வீம்புக்கு வேற ஒரு கொடியை கொண்டு வந்து கட்டுவாங்க. அப்போ தேவையில்லாத ஒரு சண்டை அங்கே வரும். அப்போ மக்கள் உள்ளே வர மாட்டாங்க. ஆனால் திரையில் பேச வேண்டிய அரசியல்னு ஒன்று இருக்குல்ல, அதை தான் எம்ஜிஆர் பேசினார், ஜெய்சங்கர் பேசினார். வண்டி சக்கரம் படத்துலலாம் ஜெய்சங்கர் பேர் உதயசூரியன் நினைக்கிறேன். அப்படியே அஞ்சு வரல காட்டிட்டு வருவார் அப்படியே. சார் அவங்க திரையில் பேசலாம். அதுவே நீங்கள் வெளியில் கொடியாக கட்டும் பொழுது பொதுமக்கள் அவர்ஷன் வரும். ஐயய்ய நம்ம போய் இதுக்குள்ளே போய் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அது vijay எடுத்த முடிவு சரியான முடிவு.
இங்கே ரசிகர்கள் செய்த அட்டகாசத்தால் தான் அந்த சிறப்பு காட்சிகள், அதிகாலை காட்சிகள்லாம் கிடையாதுன்ட்டாங்க. ஆனால் பக்கத்து மாநிலங்களில் அதிகாலை காட்சிகள்லாம் இருக்குது. இங்கிருந்து ரசிகர் பட்டாளம் கிளம்பி போவதாக செய்திகள். அதை எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் டிக்கெட் ப்ரைஸுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு மீம்ஸில் வந்தது தான் சார். அதாவது கோட்டோட விலை வந்து நார்மல் இந்த கோட் ஒன் கேஜி விலையை விட டிக்கெட் ப்ரைஸ் அதிகங்கிற மாதிரி இந்த மீம்ஸ்கள்லாம் வந்து அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் என்ன சொல்கிறேன், வசதி உள்ளவர்கள் பார்த்துட போகிறாங்க, வசதி இல்லாதவர்கள் விட்டுருங்க. ரெண்டு நாள் கழித்து போனாலும் அதே படம் தானே இருக்க போகுது. ரெண்டு நாள் கழித்து பாருங்கள், நாலு நாள் கழித்து பாருங்கள், vijay ஓடிட போகிறாரா என்ன ஸ்க்ரீன்லேருந்து. ஸோ அதுதான் அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னா இந்த டிக்கெட் விற்பனை அதிக விலைக்கு விற்கிறதுங்கிறதே இன்னும் போயிடும். நீங்கள் இந்த ஆர்வமுள்ள ரசிகர்கள் இன்றைக்கி பார்த்தாலே ஆச்சு, இந்த ஷோ பார்த்தாலே ஆச்சுன்னு நிற்கிறவங்களால தான் இவ்வளோ பிரச்சனை. அதை தவிர்த்துட்டாலே போதுமே.
இந்த டிக்கெட் ப்ரைஸ் அதிகம் இருக்குது அப்படிங்கும்போது சில உணவுப் பொருட்களை சேர்த்து கட்டாயமாக நீங்கள் வாங்கினால்தான் டிக்கெட் அப்படிங்கிற சில இதெல்லாம் பார்த்தோம். அதை எப்படி பார்க்குறீங்க?
அது எப்போவுமே தவறு தான். அதுதான் அதில் தான் அரசாங்கம் தலையிடணும்னு சொல்கிறேன். நீங்கள் தலையிட வேண்டிய விஷயத்தெல்லாம் விட்டுட்டு வேற எங்கேயோ போய் தலையிடுவதை விட இந்த தியேட்டரில் நீங்கள் டிக்கெட்டு தனியாக விற்கிறீங்களா, ஃபுட் கூப்பனோட சேர்த்து விற்கிறீங்களாங்கிறத அரசாங்கம் விசாரிக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி தவறுகள் நடப்பதை தவிர்க்க முடியும். இப்போ ஒருத்தன் வந்து ஒரு இரநூறுவா டிக்கெட் செலவு பண்ண முடியுங்கிற ஒரு கேட்டகரியில் இருக்கிறவன் எனக்கு எதுவுமே பச்சை தண்ணி கூட வேணாயா, படம் பார்த்துட்டு வந்துடுறேன்ட்டு போனான்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவனுக்காக தானே தியேட்டர் திறந்து வச்சுருக்கீங்க. நீ கட்டாயமாக இதை வாங்கியே ஆகணும்னு ஒரு முந்நூறுரூவாய்க்கு அவன் தலையில் கட்டுறதுங்கிறது எந்த விதத்திலும் சரியில்லை தானே. ஸோ அதை வந்து இங்கே சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ஓகே சார், நடவடிக்கை எடுக்கிறாங்களாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இப்போ வெங்கட் பிரபு மற்றும் அந்த டீம் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஒரு இன்டர்வியூலையும் ஒரு ஒரு விஷயத்தை ஆக மொத்தம் உளறிடுறாங்க. ஒன்று ஒன்று அது ஒரு ஹைப்பாக கிரியேட் ஆகுது இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஒட்டுமொத்த சஸ்பென்ஸ்களையும் இங்கவே உடைக்கிறாங்களோன்னு தோணுது இல்லையா சார்? இது ஒரு பலமாக நினைக்கிறீங்களா இல்லை ஒரு பலவீனமாக நினைக்கிறீங்களா?
இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரம் தானேங்க சஸ்பென்ஸு. நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு படம் திரைக்கு வந்து முதல் ஷோ அங்கே உடஞ்சிருது சஸ்பென்ஸு. அப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் கட்டி காத்து என்ன பண்ண போகிறீங்க?
அதனால் முன்பே கொஞ்சம் கொஞ்சம்
இல்லை தவறு இல்லைங்கிறேன் நான். முன்னாடியே ஒரு விஷயம் வெளியில் வர்றதுங்கிறது தவறு இல்லை. இன்னும் வந்து அது உங்களுக்கு பப்ளிசிட்டி மெட்டீரியல் தான். இப்போ த்ரிஷாவும் விஜயும் ஆடுற ஒரு டான்ஸ் இருக்குது, த்ரிஷாவையும் ஹைட் பண்ணுறீங்க. அதில் என்ன உங்களுக்கு வந்து வெளியில் தெரிஞ்சால் என்ன, தெரியலனா என்னங்கிறேன் நான். அதில் என்ன சஸ்பென்ஸ் வந்துட போகுது?
இப்போ அஜித்தோட ரெஃபரன்ஸ் ஒன்று இருக்குன்னு அதை சொல்லி சொல்லி
அவர் இல்லை, படத்தில் அஜித் இருக்காருன்னு வைங்களேன், அதை நீங்கள் மறைங்க, அது கூட ஒரு ஷோவோட முடிஞ்சிட போகுது அந்த சஸ்பென்ஸு. வெளியில் வர ஐயோ படத்தில் அஜித் இருக்காரு அஜித் இருக்காருன்னு போயிட்டான்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் உள்ளே போகும்போது அஜித் வராரான்னு பார்த்துட்டு இருக்க போகிறீங்க. அந்த மாதிரி ஒரு நடக்கவே நடக்காத ஒரு விஷயம், நடக்கவே நடக்காத ஒரு சர்ப்ரைஸ்னால் நீங்கள் பொத்தி பாதுகாக்கிறதுல கூட ஒரு அர்த்தம் இருக்குது. திரிஷாவை மூடி வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அதுதான் நம்ம கேள்வியாக இருக்குது.
தோனி இல்லைன்னு சொன்னீங்க, சிவகார்த்திகேயன் ஒரு சின்ன ரோல் இருப்பதாக சொன்னீங்க. வேறு ஏதாவது சர்ப்ரைஸ் எதுவும் இருக்கா சார் உங்களுக்கு தெரிஞ்சு? ஏன்னா எக்ஸ்க்ளூசிவாக எல்லா மேட்டரும் நீங்கள் தான் ரிவீல் பண்ணீங்க. GOAT தலைப்புல இருந்து பல விஷயங்களை எக்ஸ்க்ளூசிவாக சொன்னீங்க இல்லையா? வேறு ஏதாவது எக்ஸ்க்ளூசிவான மேட்டர் இருக்கா சார்?
தெரியல, நம்ம ஆல்மோஸ்ட்டு சொல்ல வேண்டியது எல்லாமே சொல்லிட்டோம். இனிமேல் நாங்களே படம் பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கோம். நமக்கு தெரியாமல் ஏதாவது ஒன்று படத்தில் இருக்கான்னு.
என்னத்தை ஒழிச்சு வச்சிருக்காங்கன்னு பார்க்க போறீங்களா? இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். GOAT படம் திரைக்கு வந்து என்ன மாதிரியான விமர்சனங்களை பெறுங்கிறது இந்த நாளைக்கு தெரிந்து விடும் சார். அதை பொறுத்து பார்ப்போம். பட் அந்த அரசியல் கட்சிக்கான மாநாடுக்கு பல குடைச்சல்கள் வந்து தாண்டி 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 கடைசியில் விழுப்புரத்திற்கு வந்தாங்க. இப்போ அங்கும் ஒரு சிக்கல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போலீஸ் தரப்புல வந்து இருபத்தி ஒரு கேள்விகள் கேட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. மாநாடுக்கு மாற்று தேதி அப்படிங்கிற மாதிரி இவங்க யோசிக்கிறதா சொல்றாங்க. என்ன அந்த குழப்பம் சார்?
இல்லை, எப்போவுமே காவல்துறை தரப்புலேருந்து கேள்விகள் கேட்பாங்க. அது எல்லா கட்சி மாநாட்டுக்கும் கேட்பாங்க. ஒரு பொதுக்கூட்டம் போட்டிங்கன்னா கூட அங்கே என்னென்ன ஏற்பாடுகள் சரியாக இருக்கான்னு கேட்பாங்க. அது அவங்களுடைய கடமை. நீங்கள் போகும்போதே சார் இந்த இடத்துட்ட இது, இந்த இடத்துட்ட இது, இந்த இடத்துட்ட இது எல்லாத்துக்கும் பர்மிஷன் வாங்கிட்டோம்னு இணைச்சி கொடுத்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் தொடர்ந்து அரசியலில் இருப்பவர்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ஈஸி. காவல்துறைக்கு போனோம்னா இதெல்லாம் கேட்பாங்கன்னு போகும்போதே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பட் இவங்க புதுசுங்கிறதுனால அந்த அடிப்படை இவங்களுக்கு தெரிஞ்சுதான்னு தெரியல. அதனால் அவங்க கேள்விகள் கேட்குறாங்க. ஒரு இருபத்தோரு கேள்விகள் கேட்பதற்கான வழியை இவங்க தான் ஏற்படுத்திட்டாங்க. போகும்போதே நீங்கள் கரெக்டாக பக்காவாக ஒரு லாயரை கூப்பிட்டு சார் என்னென்ன கேட்பாங்கன்னு சொல்லுங்கள் சார், முன்னாடியே வச்சு கொடுத்துட்றோம்னா பிரச்சனையே இல்லையே, கொடுத்துட்டு போயிருக்கலாமே.
இப்போ ஒரு பத்து லட்சம் பேர் கூட போகிறாங்க அப்படின்னா அதற்கான உணவு ஏற்பாடு என்ன, ஒரு மருத்துவ வசதி என்ன, அப்போ வந்து கழிவறைகளான வசதி என்ன பண்ண போறீங்க, மகளிருக்கான பாதுகாப்பு, இப்படிங்கிற ஒரு இந்த ஆங்கிளில் என்னென்னலாம் ஒரு ப்ரீ பிளானை தான் அவங்க கேள்வியாக கேட்டிருப்பாங்களோ.
ஆமாம், அதுதான் கேட்பாங்க. நீ அதெல்லாம் நான் இதெல்லாம் பண்ண போகிறேன், இதெல்லாம் பண்ண போகிறேன், இதெல்லாம் பண்ணிட்டேன்னு நீங்கள் கொடுத்துட்டா பிரச்சனையே கிடையாது. இன்னொன்று வந்து எவ்வளோ பேர் கூட போகிறீங்கிற கேள்விக்கு நீங்கள் விடை சொல்லவே முடியாது.
ஆமாம்,
எவ்வளோ பேர் தன்னார்வத்தோடு கிளம்பி வருவாங்கன்னு தெரியாது. போக்குவரத்து வசதிகள் இருக்கணும், எங்கெங்கேருந்து வருவாங்கங்கிறதெல்லாம் தெரியாது. அதற்கேற்ற இடமா அது இருக்காங்கிறது தெரியாது. நீங்கள் அப்ராக்சிமேட்டாக தான் எல்லாத்தையும் சொல்ல போகிறீங்க. அதை தாண்டி வர்ற கூட்டம் ஊருக்கு வெளியில் நிற்க போகுது. அதனால் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் வரப்போகுதுங்கிறதெல்லாம் தெரியல. அது ஆக மொத்தம் வந்து காவல்துறைக்கே ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கும். இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் அதை நடத்துறதுங்கிறது ஒரு பெரிய சவால் தான்.
மேபி அடுத்தடுத்த கூட்டம்னா பரவாயில்ல, இது ஒரு முதல் கூட்டம் அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக vijay அவர்களை பார்ப்பதற்கு தமிழகம் எங்கும் ரசிகர்கள் வரதான் செய்வாங்க. அது தொண்டர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு. நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.